உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இந்த ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலில் போட்டியிடக்கூடிய ஆளுங்கட்சி, அதன் கூட்டணி தலைவர் மற்றும் தமிழ்நாட்டின் முதலமைச்சர், இந்த ரெண்டு பதவியும் வச்சுக்கிட்டு என்ன செய்யறதுனே தெரியாம திண்டாடிட்டு இருக்கக்கூடிய ஸ்டாலின் தாத்தாவை நம்பாம காந்தி தாத்தாவை நம்பி தேர்தலை சந்திச்சுட்டு இருக்காங்க. வீதிக்கு வீதி காந்தி தாத்தா கரபுரண்டு ஓடுறாரு. ஈரோடை அப்படின்னு பேர் வச்சதுக்கு பதிலா சாக்கடை ஓடைன்னு பேர் வச்சிருக்கலாம். நன்றி நன்றி நன்றி. அந்த அளவுக்கு சாக்கடை ஓடை தெருவெங்கும் ஓடிக்கிட்டு இருக்கு. அதுக்கு பக்கத்திலே பெண்களை உட்கார வச்சிருக்கான் வரிசையா. எதுக்குன்னா காந்தி தாத்தா பட்டுவாடா நடந்து கொண்டிருக்கிறது. ஐயா ஸ்டாலின் அவர்கள் கிட்ட கேக்குறாங்க, ஈரோடு பரப்புரை திட்டம் என்னங்க அப்படின்னு. 5ஆம் தேதி தேர்தலுங்க, 8ஆம் தேதி முடிவுங்க அப்படின்னு. ஐயா, இந்த திமுக காரங்க, ஈரோட்ல இருக்க திமுக காரங்க உங்களை நம்பல. ஸ்டாலின் தாத்தா நீங்க வேண்டாம், எங்களுக்கு காந்தி தாத்தா மட்டும் வாரி வழங்குங்க, நாங்க தேர்தலை நடத்திக்கிறோம் அப்படின்னு சொல்லி இந்த தேர்தல்ல போட்டிடுறாங்க. மிக கேவலமாக இருக்கு. தமிழ்நாட்டின் ஆட்சி திராவிட மாடல் ஆட்சி, இந்தியாவிலே நம்பர் 1 ஆட்சின்னு சொன்னார தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஐயா மு.க. ஸ்டாலின் அவர்கள். நம்பர் 1 ஆட்சிக்கு எதுக்கு பணம்? நம்பர் 1 ஆட்சிக்கு எதுக்கு தெரு தெருவா பெண்களை கூட்டிட்டு போறீங்க? நம்பர் 1 ஆட்சிக்கு எதுக்கு? நாங்க எங்கள் அக்கா, எங்கள் வேட்பாளர் சீதாலட்சுமி அவர்கள் கடந்த 10 நாளா சொல்லிட்டு இருக்காங்க, சாக்கடையோடுது சாக்கடையோடுது, ஈரோடை சாக்கடை மாநகராக மாறிவிட்டது அப்படின்னு. இன்னையில இருந்து ஆரம்பிச்சிருக்காங்க சாக்கடையை தூர்வாடுறதுக்கு. ஏயா, சாக்கடையை தூர்வாரினா மட்டும் போதாது, இந்த ஈரோடு சுத்தம் செய்யப்பட வேண்டும் என்றால், இந்த ஈரோடு சுகாதாரமான மாநகராக மாற வேண்டும் என்றால் இங்க திமுக என்கின்ற கட்சியவே தூர்வார வேண்டிய தேவை இருக்கிறது. ஈரோடு சுத்தமாக வேண்டும் என்பதற்காக மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையும் சுத்தம் செய்வதற்காக திமுக என்கின்ற கட்சியை ஒட்டுமொத்த திராவிட கட்சிகளையும் தூர்வார வேண்டிய பொறுப்பு தேவை இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு கையளிக்கப்படுகின்றது. அதற்கான ஒரு வரலாற்று வாய்ப்பா தான் இந்த இடைத்தேர்தலை நாம பார்க்கணும். அது மட்டும் இல்லாம எங்களுக்காக அல்லும் பகலும் கஷ்டப்பட்டு போராடி கொண்டிருக்கக்கூடிய அந்த 32 அமைப்புகளை சேர்ந்த கூட்டமைப்பு எங்க அண்ணனுக்காக கடந்த வெள்ளிக்கிழமை வரைக்கும் என்ன பேசினாரோ அதை வரைக்கும் சேர்த்து வச்சு துண்டறிக்கை அடிச்சு மக்கள்கிட்ட விநியோகம் பண்றாங்கப்பா. சீமானுக்கு வாக்களிக்காதீங்க, சீமானுக்கு வாக்களிக்காதீங்க அப்படின்னு. அப்புறம் யாருக்கு வாக்களிக்கிறது? யாருக்கு வாக்களிக்கிறது? அது மட்டும் இல்ல, திருச்சியில எஸ்பியாக இருந்து டிஐஜியாக பதவி உயர்வு பெற்றிருக்கக்கூடிய மூன்று முகம் ரஜினிகாந்தும் காக்கி சட்டை கமலஹாசனையும் ஒன்னா சேர்த்த போலீஸ் அதிகாரி போல இந்த ஈரோடு கிழக்குல பணியாற்றக்கூடிய காவல்துறை அதிகாரிகளும் வரும் காலங்கள்ல அடுத்த ஆண்டுக்குள்ள டிஐஜியாக ப்ரமோட் பண்றதற்காக, டிஐஜியாக பதவி உயர்வு பெறுவதற்கான அத்தனை அறிகுறிகளும் தெரியுது. அதாவதுங்க, எங்க பொதுக்கூட்டம் நடக்குதுன்னா அனுமதி கேட்டு கடிதம் கொடுத்தா என்ன சொல்லணும்? அனுமதி கிடையாதுங்க அப்படின்னு கொடுத்த உடனே சொல்லணும். அப்படி சொல்றது இல்ல. 7 மணிக்கு பொதுக்கூட்டம்னா 6 மணிக்கு காந்தார படத்துல கிளைமேக்ஸ் வரும் பாத்தீங்களா, அது மாதிரி எங்க பொறுப்பாளர்கள் கிட்ட சொல்றேன், எங்க நண்பன் அண்ணன் கிட்ட, இங்க உள்ள பொறுப்பாளர் கிட்ட, அதாவதுங்க மேலிட உத்தரவுங்க, பொதுக்கூட்டத்துக்கு அனுமதி இல்லைங்க. இதேதான். என்ன மேலிட அனுமதி? நீ தான் வெற்றி பெற போறீல, திமுக காரன் நீ வெற்றி பெற போற நம்பிக்கையோட இருக்கல, அப்புறம் எதுக்கு எங்களை பரப்புரை செய்ய விட மாட்டேங்கிற? நீ வெற்றி பெற போறீல, அப்புறம் எதுக்கு காசு கொடுக்குற? நீ வெற்றி பெற போறீல, அப்புறம் ஏன் எங்க அக்கா சீதாலட்சுமி அவர்களை மக்களை பார்க்க விட மாட்டேங்கிற? இவ்வளவு தடை போடுற, என்ன காரணம்? என்ன காரணம்? நீ தான் வெற்றி பெற போறீலப்பா, எதுக்குப்பா காசு கொடுக்குற? இதுவா ஜனநாயகம்? அன்பார்ந்த தாய் தமிழ் சொந்தங்களே, ஒன்ன புரிஞ்சுக்கோங்க. இந்த ஈரோடு கிழக்குல நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர் எங்கள் அக்கா சீதாலட்சுமி அவர்கள் வெற்றி பெற்றா என்ன நடக்கும்? ஈரோடு மட்டும் சுத்தமாகாது. உண்மையிலேயே இந்த திமுகவுக்கு பயம் வரும். மொத்த 233 தொகுதிகள்லையும் இருக்கக்கூடிய எம்எல்ஏக்கள் வாங்குற காசுக்கு எப்படி ஒரு மாசத்துக்கு ஒவ்வொரு எம்எல்ஏ 1,05,000 ஓவா மக்கள் வரி பணத்தை சம்பளமாக வாங்குறான். அந்த காசுக்கு வேலை பார்க்க தொடங்கிடுவான். ஈரோடுல நாம் தமிழர் கட்சி வென்றால் அடுத்த 2026 தமிழகம் நாம் தமிழர் கட்சியின் பிடிக்குள்ள, நாம் தமிழர் கட்சியின் ஆட்சிக்குள்ள சென்றுவிடும் என்று பயந்து கொண்டு 233 தொகுதிக்கு வேலை செய்ய ஆரம்பிச்சிருவான். உங்களுக்காக மட்டும் பார்க்காதீங்க, சுயநலமா சிந்திக்காதீங்க, தன்னலமா சிந்திக்காதீங்க, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டின் நலத்துக்காகவும் சிந்திங்களே என் தாய் தமிழ் சொந்தங்களே. மிக இன்னொரு ஒரு அருமையான ஒரு கருத்து மட்டும் நான் சொல்லிட்டு இதோட விடைபெறுகின்றேன். தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சராக இருக்கக்கூடிய எங்கள் மரியாதைக்குரிய அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சொன்னாங்க, இந்திய எதிர்ப்பு போராட்டத்துல போர் தளபதியாக இருந்தவர் பெரியாரு அப்படின்னு சொல்லி சொன்னாரு. அவர் சொல்லி கொஞ்ச நாள் கூட ஆகல, 2 நாள் கூட ஆகல, அதுக்குள்ள வந்து ஹிந்தியில சுவரொட்டி அடிச்சாங்க, துண்டறிக்கை கொடுத்தாங்க. எப்படி கருணாநிதி அவர்கள், எப்படி அண்ணாதுரை அவர்கள் தமிழர்களை ஏமாற்றுவதற்காக தமிழர்களுடைய சிறந்த முறையில தமிழ் பேசுவாங்க. மாணிக்க மலரே மரகத தேனே கனியே அமுதே தமிழே அப்படின்னு பேசுற மாதிரி, ஆனா அந்த தமிழ்லாம் பேசி தமிழர்களை விட சிறந்த முறையில தமிழ் பேசி நம்மளை ஏமாத்துற மாதிரி ஹிந்திக்காரன் ஏமாத்திருக்கான். எப்படி ஏமாத்திருக்கான்னு பாருங்க. ஈரோடு பூரா விதான் சபா சேத்ரா சே டிஎம்கே, அது கூட இங்கிலீஷ் கிடையாதுங்க, அது கூட ஹிந்தி தான். டிஎம்கே கே நேத்ருத்துவமே இந்தியாங்கிற இந்திய கூட்டணி இருக்குல்ல, அதுக்கு விளக்கம் கொடுத்திருக்கான், இந்தியில கொடுத்திருக்கான். பாரதிய ராஷ்டிரிய விகாஷில் சமவேஷி கட்பந்தன் கா விஜயி உம்மித்வார். கேண்டிடேட் வேட்பாளர் கூட தமிழ் கிடையாது, இங்கிலீஷ் கிடையாது, பியூர் ஹிந்தி. ஹிந்திக்காரன் கூட ஹிந்தியில இப்படி துண்டறிக்கை அடிக்க முடியாது, அந்த அளவுக்கு பியூர் ஹிந்தி, சுத்த ஹிந்தியில எழுதியிருக்காயா. விசி சந்திரகுமாருக்கோ உகதா சூரஜ், உதய சூரியனை கூட தமிழ்ல எழுதல, ரைசிங் சன் ஆங்கிலத்திலும் இல்ல, உகதா சூரஜ் பியூர் ஹிந்தில, சுத்தமான ஹிந்தில எழுதியிருக்காயா. உகதா சூரஜ் சின்ன பர் अपना अमूल्य मत देकर विजयी बनाए चुनाव कार्यालय ஈரோடு புற விதான் சபா அப்படின்னு சொல்லி எழுதியிருக்கான். இதே மாதிரிதான் இப்ப எப்படி ஹிந்திக்காரனை பியூர் ஹிந்தி பேசி ஏமாத்துறானோ அதே மாதிரி 50 ஆண்டுகளுக்கு முன்னாடி தமிழர்களை சுத்த தமிழ்ல செந்தமிழ்ல பேசி ஏமாத்திருக்கா. அன்பார்ந்த தாய் தமிழ் சொந்தங்களே, மறந்து விடாதீர்கள். சுத்த தமிழன் எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் இங்க இருக்காரு. தமிழர்களுக்கான ஆட்சியை கொடுப்பதற்காக இங்க இருக்காரு, இங்க இருக்காரு. அடுத்து ஒரே ஒரு கருத்து, ஒரே ஒரு கருத்து. எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் அடிக்கடி ஒரு புத்தகத்தை சொல்வாரு, மாசானு புகாக்கோ எழுதிய ஒற்றை வைக்கோல் புரட்சி என்கின்ற புத்தகத்தை. எங்க அண்ணன் இது 5 ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு மேடையில சொன்னார். நானும் வாங்கி படிச்சேன், நானும் வாங்கி படிச்சேன். அந்த புத்தகம் ஒரு 150 பக்கம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த புத்தகத்தெல்லாம் படிச்சு முடிச்சுட்டு அதுல அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஏறு ஓட்டாதீங்கப்பா, இந்த மண்ணுக்கு எரு போடுங்க, மணிச்சத்து வேணும், சாம்பல் சத்து வேணும், தலைச்சத்து வேணும், அதை விட நீர் பாய்ச்சதை விட இங்க இருக்கக்கூடிய பூச்சிகள் இருந்து காப்பாத்துறதா ஒரு விவசாயிக்கு ஒரு முக்கிய பணி அப்படின்னு சொன்னாரு. அந்த புத்தகத்தை படிச்சு முடிச்சு நான் ஒரு திருக்குறளை படிச்சேங்க. ஏரினும் நன்றால் எரிடுதல் கட்டப்பின் நீரினும் நன்றது காப்பு. சென்ற 20ஆம் நூற்றாண்டுல மிகச்சிறந்த இயற்கை வேளாண் விவசாயி மாசானு புகாக்கோ. மாசானு புகாக்கோட வாழ்க்கை வரலாறு அந்த ஒற்றை வைக்கோல் புரட்சி. மாசானு புகாக்கோட வாழ்க்கையும் அந்த ஒற்றை வைக்கோல் புரட்சி என்கின்ற நூலையும் 7 அடியில, 7 சொல்லுல, 2 அடியில, 1.75 அடியில, 1.75 அடியில 2000 ஆண்டுகளுக்கு முன்பே அளந்து மக்கள்கிட்ட சொல்லிட்டு போயிருக்காயா திருவள்ளுவர். அந்த திருக்குறள் உனக்கு மலமாயா? அந்த திருவள்ளுவர் உனக்கு மலமா? அந்த திருக்குறள் உனக்கு மலமா? எவ்வளவு பெரிய குறள்! அவனுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கை வரலாறுங்க. 7 சொல்லு. ஏரினும் நன்றால் எரிடுதல் கட்டப்பின் நீரினும் நன்றது காப்பு. ஏறு உழுகாதையா? ஏறு உழுகிறத விட எரு போடு, நிலத்துல எரு போடு. அது முடிச்சிட்டியா? எரு போட்டு முடிச்சிட்டியா? நீரை பாய்ச்சி கொல்லாத, கொல்லாத, பயிரை கொல்லாத.
நீர் பாய்ச்சறதை விட நீரினும் நன்றது காப்பு. விவசாய நிலத்தை காத்து வை, பூச்சிகள்ட்ட இருந்து காத்து வை அப்படின்னு 2000 ஆண்டுகளுக்கு முன்பே இங்க இருக்கக்கூடிய உலகத்தின் தலை சார்ந்த வேளாண் விஞ்ஞானி மாசானு புக்காக்கோவை 7 சொல்லுல 1.75 அடியில அளந்து போய் வச்சிருக்கிற சமூகம் அந்த தமிழ் சமூகம். இந்த தமிழ் சமூகத்திட்ட வந்து ஒருத்தர் சொல்றாயா, உன்னை படிக்க வச்சதே நான் தான் சொல்றாயா. இதெல்லாம் இன்னுமாயா நம்புறீங்க? இன்னுமாயா நம்புறீங்க? மாற்றத்துக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்துங்க. நாம் தமிழர் கட்சியின் ஒளி வாங்கி சின்னத்துல ஒரு வாக்கு, நாளைய தலைமுறை பிள்ளைகளுக்கு ஒரு வாழ்க்கை என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.